ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாட்சிங் ஹவர்ஸ் வந்து வேகமாக வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம வீடியோக்களை வந்து போட்டுக்கிட்டே வந்து இருக்கணும். பார்க்கல, யாருமே பார்க்கல, நான் வீடியோ போட்டு போட்டு என்ன யூஸு அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கவே கூடாது. வீடியோ வந்து கண்டிப்பாக டெய்லியே ஒரே ஒரு வீடியோவாவது கண்டிப்பாக வந்து போடணும். இல்லை எனக்கு வீடியோ போடுற அளவுக்குலாம் வந்து எனக்கு டைம் கிடையவே கிடையாது அப்படின்னா ஒரு இருபது செகண்டு முப்பது செகண்டில் ஒரு ஷார்ட்ஸாவது டெய்லி அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு வரவங்க ஃபஸ்ட்டு அது ஆக்டிவாக இருக்காங்களா, டெய்லி வீடியோ போடுறாங்களா, இல்லை ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வீடியோ போடுறாங்களா. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒன்றே ஒன்று தான் போடுவாங்க, அப்புறம் அடுத்த மாதம் தான் வருவாங்க, இல்லைன்னா வந்து வரவே மாட்டாங்க, பேஞ்சிருவோம். அப்படிப்பட்ட சேனல்களெல்லாம் யாருமே அது விரும்ப மாட்டாங்க. ஏன்னா டெய்லியே வந்து சுட சுட செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஆக்டிவாக இருக்காங்க, மக்களுக்கு பிடிக்கும் இல்லை மக்களுக்கு பிடிக்காது அதுங்கிறது வேறு விஷயம். ஆனால் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோக்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்க சேனல்கள்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ என் சேனல்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த சேனலாக இருக்கட்டும், என்ன என்னோடய முதல் இது என்னுடைய இரண்டாவது சேனல். முதல் சேனலை வந்து பாருங்கள், இதே மாதிரி தான் முதல்ல ஒன்று ரெண்டு பேர் கூட பார்க்கல, எல்லாருமே அது கேட்டாங்க, யாருமே பார்க்கல, யாருக்காக வந்து இப்படி போடுறாங்க, பயங்கர கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. அப்பா கூட வந்து பார்த்திங்கன்னா நான் கேர் பண்ணலை, யார் போ பார்த்தாலும் பார்க்காட்டாலும் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய சேனல் ஓஹோன்னு இப்போ பிக்கப் ஆயிடுச்சு. பிக்கப் ஆனோடனே பார்த்திங்கன்னா இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் பழைய வீடியோக்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சம் பேர் வராங்க அப்படிங்கும்போது அவங்க பழைய வீடியோ கூட வந்து பார்ப்பாங்க, புது வீடியோ பார்ப்பாங்க, எல்லாமே பார்ப்பாங்க. முக்கியமாக ப்ளேலிஸ்ட் நம்ம க்ரியேட் பண்ணி எல்லாத்தையுமே அதில் போட்டு வைக்கணும். போட்டோன்னா கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. இப்போ அப்போ வந்து பார்த்தா திடீர்னு வந்து டெய்லி ஒரு லட்சம் பேர் வியூஸ் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க பழைய வீடியோ புது வீடியோ பார்ப்பாங்க. அப்போ வந்து ஐயோ நம்ம உடனடியாக நம்மளால் ஒரு நாளைக்கு ஆயிரம் வீடியோ அப்லோட் பண்ண முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. உங்கள் சேனலில் நிறைய வீடியோக்கள் நீங்கள் அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. ஐயோ அது வேஸ்ட்டாக போச்சே யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்றைக்கு வந்து நான் உங்கள் சேனல் வந்து பிக்கப் ஆகுதோ அன்றைக்கி திடீர்னு ஒரு நாள் உங்கள் சேனல் ஆகா ஓஹோன்னு பெரிய சேனலாக வந்து வரும். முயற்சி பண்ணால் வந்து கண்டிப்பாக ஏச்சி அடையார் சொல்லுவாங்க. அதனால் முயற்சி வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. அதனால் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவையும் நீங்கள் பத்து பீஸ் வந்து தான் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு வருஷம் கழித்து வந்து பார்க்கும்போது அதே வீடியோ பத்தாயிரம் வீடியோ போயிருக்கும், பத்தாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. இப்படி நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. நமக்கு அப்போ வந்து டைம் கிடைக்காது. அதனால் நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து என்னோடய சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு சேனலாக தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கவனிக்கவே இல்லை, அதனால தான் போயிடுச்சு. இப்போ ரீயூஸ்டுன்னு கேன்சல் பண்ணதால் எல்லா வீடியோ அழிச்சிட்டேன். இப்போ என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் இல்லை வந்து இருபது மணி நேரம் இப்படி வந்து வருது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து தாண்டியாச்சு. இப்போ கிட்டத்தட்ட வெறும் ஆயிரத்தி ஐநூறு தான் இருக்குது. இது ஒரு மாதத்துலேயே வரலாம், பத்து நாள்லேயே வரலாம், ரெண்டு மாதத்துலேயே வரலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு மாதம் நான் வந்து கணக்கு வச்சுருக்கேன். ஜூலை ஆகஸ்ட்டுக்குள்ளே கண்டிப்பாக மானிட்டைசேஷன் வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அதனால தான் நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், எக்கச்சக்கம் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு நாள்லேயே வந்து எனக்கு ஆயிரம் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது மணி நேரம் கூட எனக்கு வருது. சில நாள் முப்பது மணி நேரம் வருது, சில நாள் பத்து மணி நேரம் வருது, சில நாள் அஞ்சு மணி நேரம் வருது. இப்படி மாறி மாறி வருது. ஒரு முப்பது மணி நேரம் வச்சேன்னா ஒரு மா ஒரு மாதத்துக்கு ஆயிரம் வந்து கிடைக்கும். இருபது மணி நேரம் வச்சேன்னா அறநூறு கிடைக்கும். பத்து மணி நேரம் வச்சா முந்நூறு கிடைக்கும். அஞ்சு கிடைச்சா நூற்றம்பது கிடைக்கும். அதனால் நீங்கள் பார்க்குறது இப்போ பொறுத்து தான் வந்து இருக்குது, சொல்ல முடியாது. சேனல் ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தூங்கி போச்சுன்னு சொல்லலாம், அப்படி தான் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வீடியோ போட்டு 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 ஓரளவு வந்து மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே நான் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துல இல்லை ரெண்டு மாதத்துல என்னோடய சேனல் கண்டிப்பாக வந்து மானிட்டைசேஷன் ஆயிரும் அப்படின்னு நம்பிக்கை. நம்பிக்கை தான் வந்து வாழ்க்கை. என்றைக்குமே முயற்சி பண்ண. நானும் பாருங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடுறேன், நீங்களும் வந்து பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வரும்போது வெறும் அறநூறு தான் இருந்துச்சு. சரி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு போட்டுட்டு போயிட்டேன். இப்போ போடவே முடியல அப்படின்னு போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோவா நான் ப பண்ணவே இல்லை. எப்பாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தான். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தாண்டிடுச்சு. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு முக்கால் கிணறு தாண்டியாச்சுன்னு சொல்லலாம். அதனால் சீக்கிரமாகவே இந்த மாதம் இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குது. பதினஞ்சு நாள் அப்படின்னா ஒரு பத்து மணி நேரம் போட்டால் கூட நூற்றம்பது எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறு எண்ணூறு வந்துடும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூறு ஒரு ரெண்டு மாதத்துல வந்துடும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து என்றைக்குமே வந்து முயற்சியை கைவிடாதீங்க. வேகமாக நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோடு பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் நல்ல ஒரு வீடியோக்கள்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா என்றைக்குனாலும் வீஸ் போகும். இன்றைக்கி போகலை அப்படின்னாலும் என்றைக்குனாலும் வீஸ் போகும். அதனால் இன்றைக்கி நம்ம நல்ல நல்ல வீடியோக்கள் நிறைய போடுறோமே, யாருமே பார்க்கலையே அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து உங்கள் சேனல் ஆகா ஓஹோன்னு வரும். மக்கள் எல்லோரும் விரும்பி வந்து பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து கவலையே படாதீங்க. தொடர்ந்து வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணவங்க என்றைக்குமே வந்து நான்லாம் எவ்வளோ முயற்சி பண்ணேன் அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரை டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். அதனால் கண்டிப்பாக அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய வீடியோக்களை பார்த்து ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து என்னுடைய முதல் சேனல் நல்லா வந்து ஒரு லட்சத்து ஒன்றரை ஒரு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் வந்து வந்துருச்சு. மக்கள் எல்லாம் விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் வரையும் வந்து போகுது வியூஸ்ன்னு சொல்லலாம். திடீர் திடீர்னு நிறைய வந்து போகுது. நிறைய சே ஷார்ட்ஸ் எல்லாம் வைரலாகவும் போகுது. அதனால் உங்கள் சேனலும் அதே மாதிரி முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலையும் வேகமாக கொண்டு வரணும் தான் முயற்சி பண்ணுறேன். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு பெரிய யூடியூபராக கண்டிப்பாக வருங்க, கவலையே படாதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க சொல்லி மனசை வந்து தளர விடாதீங்க. கண்டிப்பாக லட்ச லட்சமாக வந்து சம்பாதிக்க முடியும். ஏன்னா நான் அதை என்னுடைய ரெண்டா முதல் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் டாலர் வந்து சம்பாதிச்சிருக்கேன். ரெண்டாயிரம் டாலர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் டாலருங்கும் போது ஒன்றரை லட்சம் கிட்ட அது சம்பாதிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். கண்டிப்பாக நம்மளால் வந்து முன்னேற முடியும். ஆனால் எல்லா வந்து வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகாமல் வீட்டிலேருந்து மாதம் பத்தாயிரரூவா கிடச்சா கூட நமக்கு லாபம். அதனால் வந்து பார்த்தா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பெரிய யூடியூபராக வர முடியாட்டாலும் மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவும் மறக்காமல் பார்த்து எனக்கும் ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. போடுற வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு கண்டிப்பாக வந்து போடாதீங்க. போடுற வீடியோக்களில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே போடுங்க. உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய பெரிய லாங் வீடியோ போட்டால் மட்டும்தான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரும். ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். கொஞ்சம் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே முடிஞ்ச வரையும் போடுங்க. ஒரேடியாக லாங் வீடியோ ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா பா மக்கள் பார்க்க கொஞ்சம் வந்து பிக்கப் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் பார்ப்பாங்க. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து கண்டிப்பாக நல்ல வீடியோ நல்ல வீடியோக்கள் போட்டால் ஒரு மணி நேரமாக இருந்தால் கூட மக்கள் வந்து பார்ப்பாங்க. அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதனால் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.